பார்வோனும் தன்னை ஆசீர்வதிக்கும்படி கேட்பான், பயப்படாதே. யாத்திராகமம் 12:32. நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு போங்கள், என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்றான். இஸ்ரவேல் ஜனங்களின் உழைப்பை சுரண்டி வாழ்ந்து கொண்டிருந்த எகிப்திய ஜனம் இப்போது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பயந்து நிற்கிறது. எகிப்தியர்களிடம் இல்லாத செல்வம் கிடையாது, இஸ்ரவேலரிடமோ எதுவும் கிடையாது. பொதுவாக பொருட்களை வைத்துக்கொண்டு பொருளாதார ரீதியாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக தங்களை காண்பித்து கொள்ளுகிறவர்களை பார்த்து ஏழை ஜனங்கள் தான் பயப்படுவார்கள். ஆனால் இங்கு நிலைமை தலைகீழாக உள்ளது. கர்த்தராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு இருந்ததுதான் இதற்கு காரணம். எவ்வளவு பெரிய பொருளாதார ஜாம்பவானாக இருந்தாலும் தேவாதி தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. அதையும் மீறி நின்றால் அவன் தரை மட்டமாகி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள்தான் பார்வோனும் அவனுடைய எகிப்திய ஜனங்களும். தேவன் எகிப்தில் நடப்பித்த காரியங்களை பார்த்து கொலை நடுங்கி போய்விட்டார்கள். தங்கள் உயிரையும் இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விடுமோ என்று பயந்தார்கள். பொன் பொருள் வேண்டுமானால் போகட்டும், தங்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார்கள். எகிப்தை விட்டு போக விடமாட்டோம் என்று தடுத்து நிறுத்திய தலைக்கணம் பிடித்த கூட்டம் இப்போது பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்புகிறது. உங்கள் ஆடுகளையும் மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு போங்கள் என்று சொல்கிறது. இதிலே உச்சபட்ச ஆச்சரியம் என்னவென்றால், போகும்போது எங்களையும் ஆசிர்வதித்து விட்டு போங்கள் என்று சொல்கிறது. இதுதான் தேவன் உண்டாக்கும் அதிசயம். உங்களிடம் பொன்னோ பொருளோ இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவன் உங்களோடு இருக்கும்போது எங்களையும் ஆசீர்வதியுங்கள் என்று சொல்வார்கள். தேவனிடத்திலிருந்தே ஆசீர்வாதம் வருகிறது என்று இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது. சிலர் சபைக்கு வரமாட்டார்கள். ஆனால் சபைக்கு போகிறவர்களிடம் எங்களுக்காகவும் உங்கள் ஏசப்பாவிடம் ஜெபம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்வதை நாம் பல இடங்களில் பார்த்திருப்போம். தேவனை பகைத்தால் சாபம் வந்துவிடுமோ என்று ஜனங்கள் அஞ்சுகிறார்கள். அதனால்தான் இப்படி தேவ ஜனத்திற்கு முன்பாக கெஞ்சி நிற்கிறார்கள். இன்று நீங்கள் இஸ்ரவேலரைப் போல அடிமை நிலையில் இருக்கலாம், பயப்படாதிருங்கள். தேவன் உங்களோடு இருந்தால், உங்களுக்காக கிரியை செய்தால் சம்பவம் மாறும். உங்களை எதிர்த்தவர்கள் எங்களையும் ஆசீர்வதியுங்கள் என்று கேட்டு நிற்பார்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.